அகழாய்வு நடக்கல, 3 வருஷமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. அதை மத்திய அரசாங்கம் மாநில எதுவும் பண்ணாம இருக்காங்க. இனிமேல் பண்ணலாம். அது நடக்கும்போது நம்மளோட வரலாறு இப்போ வந்து இரும்பு காலத்துல இருக்கும். அதை தாண்டி இதுக்கு முன்னால கற்காலத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு. 5300 வருஷத்துக்கு முன்னால தாண்டி கற்காலத்துக்கு போகிறதுக்கும் நம்மளுடைய வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அகழாய்வு நடக்கும்போது நமக்கு தெரியும். இது வந்து நம்மளோட இடுகாடு பகுதியில் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் வாலியோட பகுதி இருக்கு. வாலியோட பகுதி பார்த்தா தான் நம்மளோட வரலாறு முழுமையா வெளியே தெரிய வரும்.
எத்தனை ஏக்கர் பரப்பளவில் இருக்குது?
2000 ஏக்கர் பரப்பளவில் சிவகலா அகழாய்வு இருக்கு. மொத்த பரப்பளவு 2000 ஏக்கர். எல்லாமே பொது இடத்துல தான் இருக்கு, எதுவுமே பட்டாடை இல்லை. இதுக்கான முயற்சியை நம்ம வெளியே கொண்டு வரணும்.
இப்போ விவசாயம் செஞ்சவர்கள் தான் இந்த பகுதியில் வந்து வெளியே விட்டுருமா?
விவசாயம் செஞ்சதான் உறுதியாக வாழ்ந்திருக்காங்க. வேளாண்குடி மக்கள்,
நம்ம வண்டி தான், நம்ம வண்டி தான். புரியுது புரியுது.
வேளாண்குடி மக்கள் தான் உறுதியாக வாழ்ந்திருக்காங்க. அதுல வந்து எந்த மருத நிலத்து மக்கள் தான், எந்த மாற்று கருத்துமே இல்லை. கொற்கை துறைமுகமாக இருக்கும்போது தாமிரபரணி ஆறு ஓடுன இடமே நம்ம இப்போதைக்கு போன 2023 வெள்ளம் வந்ததில்ல, அதுதான் அந்த தாமிரபரணி ஆற்றினோட ஒரிஜினல் பாதை.
தாமிரபரணி ஓடின ஒரிஜினல் பாதை.
அது அதனோட ஒரிஜினல் பாதையில தான் போயிருக்கு. நம்ம குறுக்கே போய் வீட்டை கட்டி வாழ்ந்துக்கிட்டு எங்களை வீடு அழிஞ்சு போச்சு நம்மளோட தப்பு.
ஆறு
கொற்கை துறைமுகம் இருக்கும்போது நம்மளோட வாழ்ந்த வரலாறு தாமிரபரணி ஆற்றங்கரை நம்ம வாழ்ந்து மருதல மக்கள் நம்ம தான். புளியங்குளம் ஆச்சனூர் அதுவும் தாமிரபரணி ஆற்றுப்படுகையில தான் இருக்கு. சிவகளையும் தமிழ் ஆற்றுப்படுகையில தான் இருக்கு. இப்போ அமைஞ்சிருக்க அகல கீழே அப்பவே ஆறு ஓடுனா நம்மளுக்கு ஒரு சில நிகழ்வுகள் இருக்கு.
இப்பவும் ஆறு ஓடிட்டு இருக்கு. கீழே கீழே எங்களுக்கு கீழே இருக்கு.
இப்பவும் ஆறு ஓடுன நிகழ்வாய் நம்ம இருக்கு. ஒரு போர் போடும்போது 40 அடிக்கெல்லாம் சும்மா போயிட்டு பைப்பு இதே
40 அடி கீழே ஆறு தான் ஓடுது.
மணல் மணல் வருது, மணல் வருது.
பரும்பல மணல், தனி மணல், தனி மணல் வந்துட்டு இந்த இதுல தனி மணல் வந்துட்டு தனி மணல்,
மணல் தண்ணி, தனி மணல், தனி மணல் தான். 40 அடிக்கு கீழே இங்கே போர் ஓட்ட முடியாது.
சரி, இந்த முதுமக்கள்
தனி மணல். உங்க செஞ்சாங்க நீ பேசாத அப்படிங்காங்க.
ஆ.
அதுக்கு தேவையில்லை.
பேசுங்க.
நான் சொல்ல
உண்மையை சொன்னால் தான் வெளியே வரும்யா. பேசணும். நீங்கள் பேசாமல் மறைக்க போய் தான் நம்ம பின்னாடியே போயிட்டோம்.
அவ்வளோதான்.
அப்ப நான்
ஆ.
ம்.
ஆ.
ஹலோ.